குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வத்தலகுண்டு காமக்காப்பட்டி திரு
சவுந்தரபாண்டி
சவுந்தரபாண்டி அவங்களுடைய இடத்துல பண்ணை பார்வையிடல் நடக்குது. திருநெல்வேலியிலிருந்து புதிய நண்பர் அறிமுகம் ஆயிருக்காங்க.
வலதி வலதி
வலதி திருநெல்வேலி. நம்ம தனசேகர், மில்டன், மேக்டன் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த பண்ணை பார்வையிடலுக்காக வந்திருக்கோம். தமிழர் வேளாண்மை முறையில் வடிவமைச்ச முறை இது. இந்த பகுதியில் உள்ளவங்களாம் ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. தோட்டக்காரே பெருமையாக நினைக்கிறாரு, ரொம்ப சிறப்பாக வந்துச்சுன்னு. நம்ம இதை சிறப்பாக நினைக்கலிங்க. ஏன்னா இது வந்து இப்போ தான் துவக்கம்தான் இது, சரிங்களா? இது வந்து துவக்க நிலையில தான் இருக்குது. இது வந்து முழுமை பெற்று வணிகத்திலேயோ பொருளாதார ரீதியிலேயோ உயர்த்தணும். வணிக ரீதியிலேயோ பொருளாதார ரீதியிலேயோ வாழ்வியல் ரீதியிலேயோ உணவாக கூட மிக உயர்ந்த தரத்திலான உணவு இது மட்டும்தான் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா உணவுப் பொருட்களோடும் செயற்கையாகவோ அல்லது இயற்கையாகவோ இடுபொருட்களின் துணையோடோ தயாரிக்கப்படுகின்ற பொருட்களோடு போட்டி போட்டு தமிழர் வேளாண்மை முறையில் விளைகின்ற விளைபொருட்கள் சந்தையிலாகட்டும் உணவின் தரத்திலாகட்டும் ஆயாசம் இல்லாமல் வேலை வாங்காமல் உழவனை விளைவித்து கொடுக்கின்ற, விளைய வைத்து அவனுக்கு கொடுக்கின்ற ஒரு மிக உயர்ந்த பண்பிலாகட்டும் தமிழர் வேளாண்மை முறை என்றைக்கு உயர்கிறதோ, என்றைக்கு அந்த விளைபொருட்கள் அப்போ தான் இது வந்து உண்மையான தமிழர் வேளாண்மை அப்படின்னு நம்ம அடையாளம் காட்ட முடியும். இந்த துளிரை பார்த்துட்டு ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிருக்காப்புல. இந்த பக்கத்தில் உள்ளவங்களாம் ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக வந்துருச்சு, ஏன்னா காஞ்சி கிடந்ததெல்லாம் கூட துளிர் வந்துட்டு அப்படின்னு பேசிக்கிறாங்க. நம்ம இதை வந்து ஒரு பெரிய மனமகிழ்ச்சியாக நினைக்கல. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மரமாக மாறி இந்த மாந்துளிரெல்லாம் வந்திருக்குது. ஒரு 2-3 மழை பொழிஞ்சிருக்குது, சரியா? இன்னும் வெப்பாத்தி குழியெல்லாம் மூடலை. இதெல்லாம் மூடி மிகப்பெரிய அளவில் மரம் பூரா எல்லா மரங்களும் நல்ல நிறைய கொலை கொலையான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய செழிப்பாக காய்ச்சி கொழுங்கி மூட்டை மூட்டையாக வண்டியில் ஏற்றிட்டு போய் இந்த பழங்கள் கடத்தர் பக்கம் போனாலே வாசனை அடிக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கணும் எலுமிச்சன்னா, சரியா? அந்த மாதிரி பழங்கள் பழுத்து மிக உயர்ந்த விளைச்சலை உருவாக்கி எந்த விதமான அதாவது என்ன சொல்கிறது, ஆயாசமே இல்லாமல், மனக்கவலையே இல்லாமல், எந்த விதமான பொறுப்பும் இல்லாமல் தானே தன் பொறுப்பாக இருந்து தோட்டம் வந்து விளைவிச்சு கொடுக்கணும் ஒரு உழவனுக்கு. அந்த மாதிரி மாறினாதாங்க அந்த தமிழர் வேளாண்மை வந்து உலகத்தில் நிலை பெறும், உச்சம் பெறும். அது வரைக்கும் இந்த வேளாண்மை வெறும் பேசு பொருளாக தான் இருக்கும். வேணா நம்மளாக வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் காஞ்சி போனதில் கொஞ்சோண்டு துளிர் வந்த பிறகு, ஆஹா பாருங்கள் காஞ்சி போன மரமெல்லாம் துளுக்குது, தமிழர் வேளாண்மை வெற்றி பெற்று போச்சு அப்படின்னா அது வெற்றியே கிடையாது.
இது வந்து நிலையாக நின்று பல ஆண்டுகளுக்கு காய்ச்சி கொட்டணும். சரிங்களா? இன்னும் நல்லா தழைஞ்சிடணும். இந்த இடத்துல வெளிச்சமே இல்லாத அளவுக்கு மூடிடணும். அது மாதிரி இந்த மாமரம்லாம் இந்த மாந்தோப்பும் தெரிஞ்சோ தெரியாமலோ அளவீடு இல்லாமல் வச்சுருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த இருக்கிற இடத்துல இருக்கிற மரங்களை நம்ம பராமரிப்பு செய்கிறோம். சரியா? அது வந்து மிக உயர்ந்த விளைச்சலை தொடர்ந்து ஆண்டு ஆண்டுகளுக்கு கொடுக்கணும். எந்த விதமான நோய் எதிர்ப்பாற்றல் பாதுகாப்பு எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. தனக்கு தானே தன்னை பாதுகாத்து கொண்டு தன்னை வளர்க்குறவனை காப்பாற்றுறது மாதிரி பயிர் வகைகள் மாறும் பொழுது தாங்க உழவன் வந்து நிறைவாக இருக்க முடியும். சரியா? ஏவா மக்கள் மூவா மருந்துன்னு தமிழில் ஒரு சொல்லு இருக்குது, ஒரு பழமொழி. அதாவது போய் செஞ்சுட்டு வா அப்படின்னு ஒரு குழந்தைய கூப்பிட்டு, தன்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டு சொல்லாத தந்தை, அந்த போல பிள்ளைகள், அதாவது எதை செய்யணுமோ அதையெல்லாம் அந்த குழந்தைங்க செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு தந்தைக்காக இருக்கட்டும், தந்தை செய்ய வேண்டிய வேலையை தன் பொறுப்பில் எடுத்துக்கிட்டு எல்லா வித பணிகளையும் செஞ்சு நிறைவடைய வைக்கணும். தகப்பனை எந்த வேலையும் செய்யாமலே குழந்தைங்களே எல்லாமே செஞ்சு முடிக்கணும். அந்த மாதிரி சொல்லாமலே வேலை செய்து தகப்பனுடைய பணிகளையும் கட்டளைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற மனிதன் குழந்தைகள், அந்த மனிதனுக்கு அந்த தந்தைக்கு மூவா மருந்து. அது மூப்பே வராதான் அவனுக்கு, வயசே ஆகாதான், என்றைக்கும் இளமையாகவே இருப்பானான். ஏன்னா எல்லாமே அவனுக்கு கிடச்சிருக்கு, அமிர்தமே கிடைச்ச மாதிரி. எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அந்த குழந்தைங்க செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஏவா மக்களாய் எந்த விதமான வேலையும் சொல்லாமல் தன் பொறுப்பில் தானே எழும்பி தோட்டம் என்னைக்கு விளைஞ்சு கொட்டுதோ, வயல்வெளிகள் விளைஞ்சு கொட்டுதோ, உழவு வைக்கிற பயிர் விளைஞ்சி மிக உயர்ந்த தரத்தில், இதுக்கு மேலே உயர்ந்த தரம் இல்லை அப்படின்னு பேர் வாங்குகிற உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் போது தான் தமிழர் வேளாண்மை முழுமை அடைஞ்சதாக நம்ம நினைக்கிறோம். சரிங்களா? உண்மையிலே துளிர் வந்திருக்கு, பெருமையாக தான் இருக்குது. வெப்பாத்தி குழியெல்லாம் சரியாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் இது உடஞ்சிருக்கு. இதில் இடையில ஊடு பயிராக வாழையை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒன்று கொண்ட குழி எடுத்திருக்கோம். சரியா? நிறைய கன்றுகள் பட்டு போன கன்றுகள்லாம் காஞ்சி கீழே உழுந்த கன்றுகள்லாம் திருப்பி துளிர் வர்றதை பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது எலுமிச்சையெல்லாம். சரிங்களா? நல்ல பசுமையாக அடர்ந்து அடர்ந்து வர்றதுக்கு பண்ணுது. இருந்தாலும் அடுத்த கோடையில் இன்னும் மிக உயர்ந்த விளைச்சலை நம்ம பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. தொடர் பதிவுகளை சந்திப்போம். இன்றைக்கி 2/10/2024 வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் காமக்காப்பட்டி சவுந்தரபாண்டியனுடைய தோட்டம். நன்றி.